திருக்கண்ணங்குடி. திருக்கண்ணங்குடி தாமோதர நாராயண பெருமாள். பெருமானுக்கு ரெண்டு திருநாமம் பாருங்க. தாமோதர நாராயண பெருமாள், தமிழ் பெயர் சாமமாமேனி பெருமாள். ஆழ்வார் பாடுறதே சாமமாமேனின்னு பாடியிருக்கார். சாமளன், கருத்த திருமேனியோடு இருக்காரோ இல்லையோ, அதனால சாமள பெருமாள்னு பேரு. அதே சமயத்தில் தாமோதர நாராயண பெருமாள். தாமோதரன்னா இடுப்பில் தாம்பாலே கட்டுப்பட்ட கண்ணன். நாராயணன்னா ரொம்ப பெரியவர். பெரியவரா எளியவரா? அது இடுப்பில் கட்டு போட்டிருக்கிறத பார்த்தா எளியவர் தெரியறது, நாராயணங்கிற பேரை பார்த்தா ரொம்ப பெரியவர்னு தெரியறது. நடந்த சரித்திரம் என்னன்னு பார்ப்போம். இது நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் 8 மைல் தொலைவில் ஆழியூர் என்கிற கிராமத்திலிருந்து உள்ளே நுழைந்து போனால் அங்கிருக்கும் திருக்கண்ணங்குடி க்ஷேத்திரம். தாமோதர நாராயண பெருமாள். வசிஷ்டாச்சாரியர் தான் வெண்ணையால் ஒரு அழகான கண்ணன் பண்ணி வச்சுட்டு தினமும் அந்த பெருமாளுக்கு பூஜிச்சுட்டு இருக்கார். கண்ணனே ஒரு பாலனுடைய உருவத்தை எடுத்துன்னு வந்தார். இந்த வசிஷ்டர் ரொம்ப ஒழுங்கா வெண்ணையை வச்சுன்னு போயிட்டு இருக்கார்.